Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புட்டிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் புட்டிங் ரெசிபிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. ஜெல்லின்னு சொல்லலாங்க அதை. வாங்க இன்றைக்கி நம்ம பீட்ரூட் புட்டிங் வந்து தேங்காய் பாலை வச்சு மட்டும் செய்ய போகிறோம். பசும்பால் இல்லாமல் தேங்காய் பாலில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் 1 கப் கட் பண்ண பீட்ரூட் எடுத்திருக்கேன். 1 கப் கட் பண்ண தேங்காய் எடுத்திருக்கேன். 400 ml தண்ணி, 3 பாதாம் பருப்பு, 1/4 கப் சோள மாவு, 1/4 கப் சுகருங்க. இப்போ நம்ம முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 1 கப் தேங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு 200 ml தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கெட்டியான தேங்காய் பாலை எடுத்துக்கணும். நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. நான் என்ன அளவு சொல்கிறேனோ அதை பயன்படுத்தி அரைங்க. இப்போ இதை மூடிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தேங்காயிலேருந்து தேங்காய் பால் வந்துருச்சுங்க. இதை இப்போ நான் ஒரு கிளாஸுக்கு வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ பியூராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு தேங்காய் பாலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தம் புஷ் பண்ணிங்கன்னா எல்லா பாலும் கீழே இறங்கிடும் தேங்காய் பால். இந்த கோகோனட்டை தூக்கி போடாத நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் பீட்ரூட்டை கட் பண்ண பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு 200 ml தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நான் பீட்ரூட்டை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் ஒரு கிளாஸுக்கு வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸை வந்து வடிகட்டி வச்சு நம்ம அரைச்ச பீட்ரூட்டை வந்து ஊற்றி பீட்ரூட் ஜூஸை வந்து வடிகட்டிக்கலாம். அந்த மாதிரி ஸ்பூனால் அழுத்துட்டிங்கன்னா அதோடய ஜூஸ் எல்லாம் கீழே நல்லா இறங்கிடுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்த தேங்காய் பால், அரைச்சி எடுத்த பீட்ரூட் ஜூஸும் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலை, பேன் மட்டும் வச்சுருக்கேங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் அடுப்பை இன்னும் ஆன் பண்ணலை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தேங்காய் பாலும் பீட்ரூட்டும் சேர்ந்தோடனே அதோட லைட்டாக கலர் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் இப்போ வந்து நான் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் சோள மாவு வந்து கரைச்சிக்கிறேங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா கரைச்சிக்கணுங்க. இந்த சோள மாவை தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் வந்து இப்போ நம்ம இந்த பீட்ரூட் ஜூஸ்லேயும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேனில், அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சுக்கிங்க. மிதமான தீயில் வச்சு நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா கட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் 1/4 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் இப்போ நல்லா கெட்டியாகி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. மிதமான தீயில் வச்சிங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு 3/4 பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. அந்த சோள மாவு சேர்த்தது நமக்கு பீட்ரூட் புட்டிங் வந்து முக்கால் பதம் தயாராகிடுச்சிங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தாங்க ஆகும் மிதமான தீயில வச்சு செஞ்சிங்கன்னா. பாருங்கள், நல்லா இந்த பதத்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பவுலில் அடியில் சும்மா டெக்கரேட்டுக்காக பாதாம் பருப்பை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் புட்டிங்கை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு திரும்ப மேலேயும் கொஞ்சம் அழகுக்காக பாதாம் பருப்பு ஸ்லைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஆற விடணுங்க. நார்மலானா ஃப்ரிட்ஜில்னா ஒரு 1 ஹவர் வச்சிங்கன்னா போதும். நான் நார்மலாக தான் ஆற விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பவுலை ஒரு தட்டு எடுத்து இந்த மாதிரி இந்த தட்டில் கவருங்க. நான் எப்படி திருப்புறேன்னு பாருங்கள், அதே மாதிரி திருப்பிக்கிங்க. பாருங்கள், இப்போ நான் திருப்பிட்டேன். இப்போ நான் பொறுமையாக எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பராக ஜெல்லி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எம்மியாக ஹெல்த்தியான பீட்ரூட் புட்டிங் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலர் பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்தா கட் பண்ணிட்டேன். சூப்பராக ஜெல்லி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான பீட்ரூட் புட்டிங் வந்து தயாராகிடுச்சிங்க. இதை நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்கங்க, நம்மளும் சாப்பிட்லாங்க. சூப்பரான பீட்ரூட் புட்டிங் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.